பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு வரை கணினி அறிவியலை தனி பாடமாக அறிவித்து அதற்கான பயிற்றுனர் பொறுப்பில் கணினி அறிவியல் பட்டத்துடன் கல்வியியல் பட்டமும் பெற்றவர்களை ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் என்று கணினி அறிவியல் பட்டதாரிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த கோரிக்கையை ஆய்வு செய்வதற்கு கூட தமிழக அரசு முன் வராதது கண்டிக்கத்தக்கது என்றும், கணினி அறிவியலை தனி பாடமாக்க தமிழக அரசு மறுத்து வருவது மிகவும் பிற்போக்கான செயல் என்றும் அவர் சாடியுள்ளார். கணினி அறிவியலை தனிப்பாடமாக்க வேண்டும் என்பது புதிய கோரிக்கை அல்ல. இரண்டாயிரத்து ஆறு பதினொன்று திமுக ஆட்சி காலத்தின் போது பாட்டாளி மக்கள் கட்சியின் தொடர் வலியுறுத்தலால் தமிழகத்தில் சமச்சீர் கல்வி முறை அறிமுகம் செய்யப்பட்டது. அதன்படி ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை கணினி அறிவியல் தனிப்பாடமாக்கப்பட்டு அதற்கான பாட நூல்கள் அச்சிடப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அதன்பின் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது கணினி அறிவியலை தனிப்பாடமாக்கும் திட்டம் கைவிடப்பட்டு விட்டது. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் இப்போதும் கணினி அறிவியல் கற்றுத்தரப்படுகிறது. ஆனால் அது தனிப்பாடமாக அல்லாமல் இணை பாடமாக கற்றுத்தரப்படுகிறது. அதனால் மாணவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. நடுவண் அரசுக்கு சொந்தமான கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை கணினி அறிவியலின் நவீன வடிவமான செயற்கை அறிவுத்திறன் தனி பாடமாக்கப்பட்டுள்ளது. இன்றைய இணைய உலகில் கணினி அறிவியல் அனைத்து துறைகளுடனும் இணைக்கப்பட்டுள்ள நிலையில் அதை தனிப்பாடமாக கற்பிக்க தமிழக அரசு மறுப்பதை ஏற்க முடியாது. தமிழ்நாட்டில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கணினி அறிவியலுடன் கல்வியியல் பட்டமும் பெற்று வேலை வாய்ப்பின்றி உள்ளனர். அவர்களுக்கு வேலை வழங்க தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கணினி அறிவியலை கற்பிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு புதிய திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. நடுவண் அரசின் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள அரசு நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் நவீன கணினி ஆய்வகங்கள் அமைக்க வேண்டும். அதற்கு கணினி ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். இத்திட்டத்தின்படி ஹைடெக் ஆய்வகம் எனப்படும் கணினி ஆய்வகம் அமைக்க பள்ளி ஒன்றுக்கு ஆறு புள்ளி நான்கு சுழியம் லட்சம் ரூபாய், கணினி ஆசிரியர்களை நியமித்து ஊதியம் வழங்க ஒருவருக்கு ஆண்டுக்கு ஒன்று புள்ளி எட்டு சுழியம் லட்சம் ரூபாய் வீதம் நடுவண் அரசு நிதி ஒதுக்குகிறது. மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் கணினி பயிற்றுநர்கள் ஆறாயிரத்து நானூற்று ஐம்பத்தி நான்கு பேர், நடுநிலை பள்ளிகளில் கணினி பயிற்றுநர்கள் எட்டாயிரத்து இருநூற்று ஒன்பது பேர் என மொத்தம் பதினான்காயிரத்து அறுநூற்று அறுபத்து மூன்று கணினி பயிற்றுநர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கான நிதியை பெற்றுள்ள தமிழக அரசு அந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தவில்லை.
கணினி ஆய்வக பயிற்றுநர்களாக கணினி ஆசிரியர்களை நியமிப்பதற்கு பதிலாக இல்லம் தேடி கல்வி என்ற திட்டத்தில் பணியாற்றியவர்களில் எட்டாயிரத்து இருநூறு பேரை தேர்வு செய்து தமிழக அரசு நியமித்துள்ளது. இது நடுவண் அரசின் விதிகளுக்கு எதிரானது. ஹைடெக் ஆய்வக பயிற்றுநர்களாக நியமிக்கப்பட்ட அவர்களை அந்த பணியில் ஈடுபடுத்தாமல் எமிஸ் எனப்படும் கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பில் மாணவர்கள் குறித்த விவரங்களை பதிவு செய்யும் பணியில் ஈடுபடுத்துகின்றனர். அதனால் உயர் ஆய்வுக்கூடங்கள் எந்த நோக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்டனவோ அந்த நோக்கமே சிதைந்துவிட்டது. எனவே உயர் ஆய்வுக்கூடங்களின் பயிற்றுநர்களாக கணினி அறிவியல் பட்டத்துடன் பிஎட் பட்டமும் படித்து வேலை வாய்ப்பின்றி வாடும் பட்டதாரி ஆசிரியர்களை அரசு நியமிக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு வரை கணினி அறிவியலை தனிப்பாடமாக கொண்டு வர வேண்டும். அவற்றுக்கு தனிப்பாட வேலைகளை ஒதுக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.